வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத கிரக நிலைகளை பார்க்க போகிறோம். என்ன பலன்கள் இவர்களுக்கு நடக்கும், மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எங்கே அமர்ந்திருக்கின்றன என்று பார்க்கலாம். பொதுவாக மாதம் பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசியிலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு சேர்ந்து உங்களுக்கு சகாயங்களை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் இணைந்து உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வாரி வழங்கப் போகிறார்கள். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவராக இருந்தீர்கள் என்றால் வேறு ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய சூழ்நிலை கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு உருவாகலாம். கவனமாக இருங்கள், பிடித்ததை செய்யுங்கள். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு உயர் பதவிகள் காத்திருக்கிறது. அதற்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஜென்ம குருவின் ஆதிக்கத்தால் இடமாற்றங்கள் உங்களுக்கு இனிமை தரும் விதமாக கண்டிப்பாக அமையும். ஆனி மாதம் எட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் வந்து அமரப்போகிறார். புதன் உங்கள் ராசிநாதனாகவும் சுகஸ்தானாதிபதியாகவும் இருப்பதால் அவர் இரண்டாம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் அதிகமாக நடக்கும். லாபம் தரக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் பணம் வந்த வழியே திரும்பி போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அடுத்தடுத்து பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெற்று கொண்டே இருக்கும். சுப செலவுகளும் அதிகமாக ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் மாற்றங்கள் ஏதாவது வேண்டுமென்றால் நீங்கள் துணிந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தடை எதுவும் இருக்காது. ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசிக்கு சுக்கிரன் வரப்போகிறார். உங்களுக்கு விரையாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் கொஞ்சம் விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அடகு வைப்பதற்கோ விற்பதற்கோ நீங்கள் ஏதாவது நகைகளை முன்வைத்தீர்கள் என்றால் உடனே அது உங்களுக்கு திரும்ப உங்க கைக்கே வந்துவிடும். உங்கள் ராசியை பொறுத்தவரை சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருப்பதால் அவர் தனது வீட்டில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பாகப்பிரிவினையில் இருந்தால் உங்களுக்கு சுமூகமாக பிரிவினை நடந்துவிடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம் என்று கூட இந்த நேரத்தை சொல்லலாம். மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்த்து கொண்டிருப்பார். இது அவ்வளவு நல்லதல்ல என்பார்கள். உடன்பிறப்புகளாலும் உடன் இருப்பவர்களாலும் ஏதாவது ஒரு சின்ன சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படலாம், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் இந்த ஆனி மாதத்தை திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் ஈஸியாக கடந்து விடலாம். ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு சனி பகவான் எட்டு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் வக்கரம் பெறும் பொழுது நன்மை தீமை இரண்டையும் உங்களுக்கு சேர்ந்தே செய்வார். அஷ்டமாதிபதி வக்கரம் பெறும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப பலன்கள் உங்களுக்கு நடக்கும். பல முறை முயற்சித்தும் நடைபெறாத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு நடந்துவிடும். சந்தோஷமாக இருங்கள். ஒரு தடவைக்கு பல தடவை எதையும் யோசித்து செய்வதன் மூலம் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களையும் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.